அப்படி தட்டி தட்டி விளையாடுறான்.
அப்படியே ஊர்ந்து விளையாடுறான்.
இரண்டாவது வயசுல என்ன பண்றான்?
என்னம்மா பண்றான்?
இருந்து விளையாடுகின்றான்.
அப்படியே ஜப்புன்னு உட்கார்ந்து விளையாடுறான்.
3 வயதாகிட்டது.
சரி.
மொட்டை எடுத்து காது குத்துகின்றார்கள்.
ஆமா.
4 வயசாச்சு.
அப்படி நடந்து ஓடி விளையாடுகின்றான்.
நடந்து ஓடி விளையாடுகின்றான். பிள்ளைக்கு 5 வயசாச்சுப்பா.
என்ன செய்யறான்?
5 வயசுல என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
ஒரு நல்ல ஆசனத்துல கல்வி கற்க அனுப்ப வேண்டும்.
அப்படி இப்பெல்லாம் எப்படி தெரியுமாம்மா, 2 வயசுலயே போய் படிக்கணும்னு சேர்த்துருவாங்க.
அப்படி ஐயா?
ஆமா, அதுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
பிரிகேஜி.
அது என்னையா பிரிக்கேஜி?
தாயையும் பிள்ளையும் பிரிக்கிற கேஜி பிரிகேஜி.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா?
ஆமா, அதுக்கு ஃபீஸ் எவ்வளவு தெரியுமா?
ஓ, ஆ
அதுக்கு அரை கொடுக்குறது விற்கணும்.
ஆ
வித்தா தான் அங்கே ப்ரீகேஜி போய் சேர முடியும். அது எவ்வளவு பெரிய படிப்பு தெரியுமா?
சரி.
அதனால தான் நான் படிக்கவே இல்லை.
ஆ
நீங்க எல்லாம் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நாங்களாம் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா, அதுக்கு ப்ரீகேஜி, யூகேஜி, எல்கேஜி, ஒன்னாம் கிளாஸ் இருக்க முடியும்.
ம்
எக்கச்சக்கமா கிளாஸ் இருக்கு.
ஆமா, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வரோம் 1ஆம் கிளாஸ் தேமும்.
ஆமா ஆமா, அதெல்லாம் பாஸ் ஆனா தான் ஒன்னாம் கிளாஸ் சேர முடியும்.
ஆமா, 5 வயதாச்சு. நல்ல ஆசானத்தில் கல்வி வைக்கின்றான்.
சரி.
பிள்ளைக்கு 16 வயதாச்சு.
ஆமா,
அப்படி ஆகும் பொழுது துந்தவி பெண்குடியால் பார்த்தார்.
என்ன செய்யறா?
பாதாள நாட்டை முடிசூட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வல்லரக்கனாகப்பட்டவனுக்கு பாதாள நாட்டை முடிசூட்டி வைக்கின்றார்.
சரி. அப்படி
அப்படி வைக்கும் பொழுது வல்லரக்கன் எப்படி ஆண்டு வருகின்றான்?
எப்படி எப்படி அம்மா ஆண்டு வருகின்றான்?
கொடுமையா செஞ்சு ஆண்டு வர்றான்.
அப்படி கொடுமையான கொடுமையை செய்கின்றான்.
அப்படி தலை கிரீடம் வந்து ஏறினதுக்கு அப்புறம் தலை கனமும் ஏறிடுச்சு.
சரி, அங்க தலையில கணம் ஏறிச்சு என்ன ஆகும்? தலைக்கணம் கூடி போவோம்.
என்னாகும்? ஆமா, அப்படி கூடும் பொழுது அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் அதாவது மக்களிடையே கப்ப பணம் வாங்கி வருமாறு மந்திரியை அனுப்பி வைக்கின்றார்.
ஒரு நாள். சரி. ஆமா, கமிஷன் வாங்கி வருமா?
ஆமா, அப்படி வாங்கி வரும் பொழுது அந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க?
சரி. என்னம்மா சொல்றாங்க?
ஐயா மந்திரி, நீங்க எப்படி எந்த பாதையா வந்தீங்க ஐயா?
நானா காட்டு வழி பாதையா வந்தம்மா.
காடு வரையில எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
வறண்டு போய் கிடக்கு.
ஆமா,
உங்க மண்ணை வந்தவன் தான் வந்தாரு, உங்க நாட்டுல மழையே கிடையாது.
இவர் என்னைக்கு எங்க தலையில கிரீடத்தை தூக்கி வச்சாரோ அன்னையில இருந்து மழையே இல்லை.
ஆமா, இந்த ஊர் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
வர்ண மழை பெய்யவில்லை.